வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. பதினா பதினாலாம் தேதி ரிசல்ட்டு நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு ரிசல்ட்டு. ஸோ நானூற்றி நாற்பத்தெட்டுக்கு நம்ம எட்டை வச்சு ஏ போர்டிலே எட்டை வச்சு கொடுத்துருக்கோம் ஃபுல்லாக. ஸோ ஆல் போர்டு எட்டுங்கிறது நமக்கு பாஸ் ஆகிருக்கும் பஸ் ஆல் போர்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏசியில் அறுபத்தெட்டு ஐம்பத்தெட்டுலாம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ரிசல்ட்டு நாற்பத்தெட்டு அப்படின்ட்டு டபுள்ஸாக இறங்கியிருக்கும் பஸ் நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்ட்டு. ஸோ நமக்கு பாஸ் ஆனது ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. பதினஞ்சாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. கேஎலுக்கு லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆனிச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆனிச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ கண் மாதிரி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி டிக்கெட் வின்னிங் ப்ரைஸ் வந்து அறுபது ரூபா டிக்கெட்டில் போய் எடுத்தீங்கன்னா முப்பதாயிரரூவா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரம் கொடுப்பாங்க. ஸோ எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தி ஐயாயிரரூவா. ஸோ இந்த மாதிரி வின்னிங் ப்ரைஸு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு ஏற்றிருக்காங்க. ஸோ அதனால் நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் எட்டு நாலு, பி போர்டில் ஜீரோ, ஜி போர்டில் எட்டு ஏழு அப்படின்னு எடுத்துருக்காங்கப்பா. ஸோ நம்பர்ஸ் படி எட்டு சைபர் எட்டு நாலு சைபர் ஏழு அப்படின்ட்டு ஸோ ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். இது பிசியில் சப்போர்ட் நம்பராக ட்ரை பண்ணிக்கலாம்ப்பா. சப்போர்ட் நம்பராக ஜீரோ ஏழு பன்னெண்டு இருபத்தொன்று இருபத்தொம்போது முப்பத்தேழு நாற்பத்தி மூணு அப்படின்னு எடுத்துக்கலாம். எடுத்து அதாவது கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ஒரு சப்போர்ட் நம்பராக இல்லைன்னா சப்போர்ட் நம்பரை கூட ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ இந்த எட்டு சைபர் எட்டை நாலு நம்பர்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தெட்டு சைபர் எட்டு அப்படின்னு ஒரு நம்பரை எடுத்துருக்காம்பா. ஸோ எண்பத்தி எட்டு சைபர் எட்டு அப்படின்னு எடுத்துருக்கான்.
ஸோ நாலு நம்பர்ஸ் மெத்தேடு. ஸோ இதில் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்கப்பா, இல்லைன்னா இதை விட்டுருங்கப்பா. ஸோ ஏபி ஏசி அப்படின்ட்டு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ எண்பத்தாறு நானூற்றி பதினாலு எழுநூற்றி இருபது அப்படின்னு எடுத்துருக்காங்க. ஸோ இதில் நாலு நம்பர்ஸு, இதில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ஏபிஏசியாக விளாடுங்கப்பா. ஏபி ஐம்பத்தஞ்சு ஏசி ஐம்பத்தி மூணு இந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்கப்பா. இல்லை மேட்ச் ஆகலைன்னா விட்டுருங்கப்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.